கட்டளை கொடுத்தவரே ஸ்தோத்திரம் என்று இந்த புதிய நாளில் தொடங்குவோம். லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய வார்த்தையிலும் செய்கைகளிலும் உண்மையுள்ளவர்களாயும் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆஹ் சிலர் கனமுள்ள பிள்ளைகளாயிருந்து அவர்கள் அப்படியே உண்மையாயிருப்பார்கள். விசுவாசிகளாகிய நாம் இந்த பிரபஞ்சத்தில் கர்த்தருக்கு பிரியமானவர்களாயும் ஜனங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாயும் ஜீவிக்க வேண்டும். இரண்டுக்குமே அந்த தேவன் கொடுத்த அந்த கட்டளையை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் தேவனையும் மனுஷர்களையும் நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக, தேவனுக்கும் மனுஷருக்கும் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தையும் செய்கையும் ஆஹ் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். நாம் மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்களாய் இல்லாமல் பொருளாதார ரீதியாக நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் நம்மிடத்தில் எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அது நேர்மையாக உண்மையாகவும் சம்பாதித்ததாக இருக்க வேண்டும். அநியாயமாய் சம்பாதித்த ஐஸ்வர்யம் நிலை நிற்காது. பிறரை வஞ்சித்து சம்பாதித்த ஐஸ்வர்யமும் நமக்கு மெய்யான ஆசீர்வாதமாய் இருக்காது. ஆகவே தேவன் கொடுத்த அந்த கட்டளையை பொய்யான வாழ்க்கையை விட்டு மெய்யான வாழ்க்கை திரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.